ஒன்பதாம் வகுப்பு கணிதம் பாடம் ரெண்டு பயிற்சி ரெண்டு புள்ளி ஆறில் ஃபஸ்ட்டு கணக்கும் செகண்ட் கணக்கும் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். முரடுகளின் கூட்டல் மற்றும் கழித்தல் பண்புகளை பயன்படுத்தி சுருக்குக. சரியா? இப்போ இதில் வந்து நம்மளுக்கு கூட்டலும் கழித்தலும் கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க. ஃபஸ்ட்டு கணக்கு பாருங்கள், அஞ்சு ரூட் மூணு ப்ளஸ் பதினெட்டு ரூட் மூணு மைனஸ் ரெண்டு ரூட் மூணு. இப்போ இந்த இதில் நம்ம கூட்டலும் கழித்தலும் நம்மளுக்கு சேர்ந்து வந்திருக்கு. இதில் கூட்டல் இருக்குது, இதில் கழித்தல் இருக்குது. ஓகேவா? இப்போ நம்மளுக்கு அப்படி சேர்ந்து வந்திருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ என்னென்னா நம்மளுக்கு இந்த வரிசையை பாருங்கள், இந்த வரிசை ஒன்று போல் இருக்குதான்னு பார்க்கணும். அதே போல் ரூட்டுக்கோ உள்ளே இருக்கக்கூடிய நம்பரும் ஒன்று போல் இருக்குதான்னு பார்க்கணும். அப்படி இருந்துச்சுன்னா நம்ம கூட்டவோ கழிக்கவோ செய்யலாம். ஓகேவா? இப்போ இந்த கணக்கு பொறுத்தவரை நம்மளுக்கு வரிசையும் ஒன்று போல் இருக்குது. இதில் ரெண்டு வரிசை இருக்கா, ரூட்டு நம்பரும் ஒன்று போல் இருக்கா அப்படின்னா இந்த வெளியில் இருக்கக்கூடிய நம்பரை கூட்டிக்கணும். அஞ்சையும் பதினெட்டையும் கூட்டுறோம். ஓகேவா? அஞ்சையும் பதினெட்டையும் கூட்டும்போது இருபத்தி மூணு ரூட் மூணு மைனஸ் ரெண்டு ரூட் மூணு. இருபத்தி மூணுலேருந்து ரெண்டை கழிச்சிட்டோம் அப்படின்னா இருபத்தி ஒரு ரூட் மூணு. அவ்வளோதான், ஃபஸ்ட்டு கணக்கு முடிஞ்சிச்சு. அடுத்து செகண்டு, நாலு கியூப் ரூட் ஆஃப் அஞ்சு ப்ளஸ் ரெண்டு கியூப் ரூட் ஆஃப் அஞ்சு மைனஸ் மூணு கியூப் ரூட் ஆஃப் அஞ்சு. இப்போ இதுலேயும் வரிசை பாருங்கள், எல்லாத்துலேயுமே வரிசை மூணுங்க வரிசை இருக்குது. உள்ளே இருக்கக்கூடிய நம்பரை சேமாக இருக்கிறதுனால வெளியில் இருக்கக்கூடிய நம்பரை கூட்டி கழிச்சிடலாம். நாலையும் ரெண்டையும் கூட்டும்போது ஆறு கியூப் ரூட் ஆஃப் அஞ்சு மைனஸ் மூணு கியூப் ரூட் ஆஃப் அஞ்சு. இதை கழிச்சோம் அப்படின்னா மூணில் ஆறுலேருந்து மூணு கழிச்சோம் அப்படின்னா மூணு கியூப் ரூட் ஆஃப் அஞ்சு. அவ்வளோதான், இது கணக்கு முடிஞ்சிச்சு. இப்போ மூணாவது சப்டிவிஷன் மூணு ரூட் எழுபத்தஞ்சு ப்ளஸ் அஞ்சு ரூட் நாற்பத்தி எட்டு மைனஸ் ரூட் இரநூத்தி நாற்பத்தி மூணு. சரியா? இப்போ இதில் பாருங்க, வரிசை ஒன்று போல தான் இருக்குது. ஆனால் உள்ளே இருக்கக்கூடிய நம்பர் எல்லாம் வெவ்வேறாட்டு இருக்கிறதுனால நம்ம ஒன்று போல் கொண்டு வரணும். சரி, அப்போ நம்மளுக்கு இதுக்கு ரூட் வேல்யூ நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். எழுபத்தஞ்சை வகுக்கிறோம். எழுபத்தஞ்சை ஃபஸ்ட்டு மூணாவது எப்படி வகுக்கலாமா? ரெண்டு மூணு ஆறு மீதி ஒன்று பதினஞ்சு, பதினஞ்சில் அஞ்சு வரும். அஞ்சாம் வாய்ப்பாடு வகுத்தோன்னா ஐயஞ்சு இருபத்தஞ்சு, இனி அஞ்சால் வகுத்தோன்னா ஒன்று. அடுத்தது நாற்பத்தி எட்டு, ரெண்டாம் வாய்ப்பாடு வகுக்கிறோம் இருபத்தி நாலு, இனி ரெண்டாம் வாய்ப்பாடு வகுத்தோம்னா பன்னிரெண்டு, மறுபடியும் ரெண்டாம் வாய்ப்பாடு வகுத்தோம்னா ஆறு, இன்னும் ரெண்டாம் வாய்ப்பாடு வகுத்தோம்னா மூணு, மூணாம் வாய்ப்பாடு வகுத்தோம்னா ஒன்று. அடுத்து இரநூத்தி நாற்பத்தி மூணு, மூணாம் வாய்ப்பாடு வகுத்தோம் அப்படின்னா எண்பத்தி ஒன்று, அடுத்து மூணாம் வாய்ப்பாடு வகுத்தோம்னா இருபத்தி ஏழு, அடுத்தது மூணாம் வாய்ப்பாடு வகுத்தோம்னா ஒன்பது, மூணாம் வாய்ப்பாடு வகுத்தோம்னா மூணு, மூணாம் வாய்ப்பாடு வகுத்தோம்னா ஒன்று. சரி, இப்போ நம்ம வகுத்துட்டோம். இனி மூணு ரூட் ஆஃப் எழுபத்தி அஞ்சுக்கு என்னென்ன நம்பரை கொண்டு வகுத்துருக்குறோம்? மூணு பெருக்கல் அஞ்சு பெருக்கல் அஞ்சு ப்ளஸ் அஞ்சு ரூட் ஆஃப் நாற்பத்தெட்டுக்கு பதிலாக ரெண்டு இன்டு ரெண்டு இன்டு ரெண்டு இன்டு ரெண்டு இன்டு மூணு மைனஸ் ரூட் ஆஃப் இரநூத்தி நாற்பத்தி மூணுக்கு பதிலாக மூணு இன்டு மூணு இன்டு மூணு இன்டு மூணு இன்டு மூணு.
இப்போ இதனுடைய வரிசை இது எதுவுமே தரல அப்படின்னு என்ன வரிசை நம்ம எடுத்துக்கணும்? ரெண்டுங்க வரிசை எடுத்துக்கணும். சரி, அப்போ ரெண்டுங்க வரிசை வரிசை ரெண்டுங்கும் போது உள்ளே வந்து ரெண்டு நம்பர் ஒன்று போல இருந்துச்சுன்னா நம்ம அது வெளியில் வரும்போது நம்மளுக்கு ஒரு நம்பராக மாறிடும். மூணு பெருக்கல் இதில் ரெண்டு நம்பர் ஒன்று போல் இருக்குது, அப்போ வெளியில் வரும்போது ஒரு நம்பராக வந்துடும். பேலன்ஸ் இருக்கக்கூடியதுக்கு ஜோடி இல்லாதனால நம்ம அதை ரூட் மூணு அப்படியே எழுதிடும். ப்ளஸ் அஞ்சு பெருக்கல் இதில் ஒரு ரெண்டு வெளியில் எடுத்துக்கணும், இதில் ஒரு ரெண்டு வெளியில் எடுத்துக்கிறோம். ரெண்டு பெருக்கல் ரெண்டு ரூட் மூணு மைனஸ் இந்த மூணு இந்த மூணு இதில் மூணு பெருக்கல் மூணு ரூட் மூணு மூஞ்சு பதினஞ்சு ரூட் மூணு ப்ளஸ் இது எவ்வளோத்தையும் பெருக்கிறோம். ஐ ரெண்டு பத்து, பத்து ரெண்டு இருபது, இருபது ரூட் மூணு மைனஸ் மும்மூணு ஒன்பது ரூட் மூணு. இதில் இது எல்லாத்தையும் கூட்டுறோம். பதினஞ்சையும் இருபதையும் கூட்டும்போது முப்பத்தி அஞ்சு ரூட் மூணு மைனஸ் ஒன்பது ரூட் மூணு. இப்போ நம்மளுக்கு ரூட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய மதிப்பு ஒன்று போல் இருக்குது, வரிசையும் ஒன்று போல் இருக்கனால இது எல்லாத்தையும் நம்ம கழிச்சிடலாமா? இதையும் அதே போல் நம்ம கூட்டி போட்டிருக்கோம். இதை கழிக்கிறோம். கழிக்கும்போது இருபத்தி ஆறு ரூட் மூணு. அடுத்தது அஞ்சு கியூப் ரூட் ஆஃப் நாற்பது ப்ளஸ் ரெண்டு கியூப் ரூட் ஆஃப் அறுநூற்றி இருபத்தஞ்சி மைனஸ் மூணு கியூப் ரூட் ஆஃப் முந்நூற்றி இருபது. வரிசை வந்து மூணு தான் இருக்குது, ஆனால் உள்ளே இருக்கிற நம்பர் வெவ்வேறாட்டு இருக்காது. அப்போ நம்ம ஒன்று போல் கொண்டு வர போகிறோம். சரி, அப்போ முதல்ல நாற்பதை வகுக்கிறோம். நாற்பது ரெண்டால் வகுத்தோம்னா இருபது. அடுத்தது என்னது ரெண்டால் வகுத்தோம்னா பத்து, ரெண்டால் வகுத்தோம்னா அஞ்சு, அஞ்சால் வகுத்தோம்னா ஒன்று. அடுத்தது அறுநூற்றி இருபத்தி அஞ்சு, அஞ்சால் வகுத்தோம்னா ஒன்று ரெண்டு அஞ்சு. என்ன அஞ்சால் வகுத்தோம் அப்படின்னா ரெண்டு, மீதி ரெண்டு, இருபத்தஞ்சில் அஞ்சு. என்ன ரெ அஞ்சால் வகுத்தோம் அப்படின்னா அஞ்சு, அஞ்சால் வகுத்தோம்னா ஒன்று. இனி முந்நூற்றி இருபதை வகுக்கிறோம். ரெண்டாம் வாய்ப்பாடு வகுத்தோம்னா நூற்றி அறுபது, ரெண்டாம் வாய்ப்பாடு வகுத்தோம்னா எண்பது, ரெண்டாம் வாய்ப்பாடு வகுத்தோம்னா நாற்பது, ரெண்டாம் வாய்ப்பாடு வகுத்தோம்னா இருபது, ரெண்டாம் வாய்ப்பாடு வகுத்தோம்னா பத்து, ரெண்டாம் வாய்ப்பாடு வகுத்தோம்னா அஞ்சு, அஞ்சாம் வாய்ப்பாடு வகுத்தோம்னா ஒன்று. அஞ்சு கியூப் ரூட் ஆஃப் நாற்பதுக்கு பதில் இதை எழுதிக்கிறோம். ரெண்டு பெருக்கல் ரெண்டு பெருக்கல் ரெண்டு பெருக்கல் அஞ்சு ப்ளஸ் ரெண்டு கியூப் ரூட் ஆஃப் அறுநூற்றி இருபத்தஞ்சுக்கு பதிலாக அஞ்சு பெருக்கல் அஞ்சு பெருக்கல் அஞ்சு பெருக்கல் அஞ்சு மைனஸ் மூணு கியூப் ரூட் ஆஃப் முந்நூற்றி இருபதுக்கு பதிலாக ரெண்டு பெருக்கல் ரெண்டு பெருக்கல் ரெண்டு பெருக்கல் ரெண்டு பெருக்கல் ரெண்டு பெருக்கல் ரெண்டு பெருக்கல் அஞ்சு. இப்போ இது கியூப் ரூட்னால வரிசை மூணுனால மூணு நம்பர் ஒன்று போல் இருந்துச்சுன்னா நம்ம அதை வெளியில் எடுக்கும்போது நம்மளுக்கு ஒரு நம்பராக சேஞ்ச் ஆகி வந்துடும். அஞ்சு பெருக்கல் இதில் வந்து ரெண்டு மூணு முறை இருக்குது, அப்போ வெளியில் வரும்போது ரெண்டு. அடுத்தது அஞ்சுக்கு நம்மளுக்கு எந்த ஜோடிகளும் இல்லாதனால ரூட் அஞ்சு அப்படியே எழுதிக்கிறோம். இங்கே க்யூபை போட்டுக்கிறோம். ப்ளஸ் ரெண்டு, இதில் அஞ்சு மூணு தடவை இருக்கிறதுனால இதில் ஒன்றை வெளியில் எடுத்துகிறோம். அஞ்சு கியூப் ரூட் ஆஃப் இதுக்கு அஞ்சு, அஞ்சுக்கு எதுவும் ஜோடி இல்லாதனால அஞ்சு அப்படியே எழுதிக்கிறோம். மைனஸ் மூணு பெருக்கல் இந்த ரெண்டுலேருந்து ஒரு ரெண்டு வெளில எடுக்கிறோம், இந்த ரெண்டுலேருந்து ஒரு ரெண்டு வெளில எடுக்கிறோம். சரி, இந்த மூணு ரெண்டுலேருந்து ஒரு ரெண்டு வெளில எடுக்கிறோம், இந்த மூணுலேருந்து ரெண்டு ஒரு ரெண்டு வெளியில் எடுத்துக்கிறோம். பேலன்ஸ் இருக்கிறது அஞ்சு. இங்கே கியூப் ரூட். இப்போ பாருங்கள், உள்ளே இருக்க நம்பரை நம்ம ஒன்று போல் கொண்டு வந்துட்டோம். சரியா? ஐ ரெண்டு பத்து கியூப் ரூட் ஆஃப் அஞ்சு ப்ளஸ் ரெண்டு அஞ்சு பத்து கியூப் ரூட் ஆஃப் அஞ்சு மைனஸ் மூணு ரெண்டு ஆறு, ஆறு ரெண்டு பன்னிரெண்டு கியூப் ரூட் ஆஃப் அஞ்சு. இப்போ இது ரெண்டுத்தையும் கூட்டி அதை க அதுக்கப்புறம் அதில் வர ஆன்சர் கூட கழிக்கிறோம். பத்தையும் பத்தையும் கூட்டணும், இன்னும் இருபது கியூப் ரூட் ஆஃப் அஞ்சு மைனஸ் பன்னிரெண்டு கியூப் ரூட் ஆஃப் அஞ்சு. இருபதுலேருந்து பன்னிரெண்டு கழிச்சோன்னா எட்டு கியூப் ரூட் ஆஃப் அஞ்சு. அவ்வளோதான் ஃபஸ்ட்டு கணக்கு. செகண்டு, முருடுகளின் பெருக்கல் மற்றும் வகுத்தல் பண்புகளை பயன்படுத்தி சுருக்குக. ரூட் மூணு பெருக்கல் ரூட் அஞ்சு பெருக்கல் ரூட் ரெண்டு. இப்போ வரிசை ஒன்று போல் இருந்துச்சு அப்படின்னா உள்ளே இருக்கக்கூடிய நம்பர் நம்ம பெருக்கிக்கலாம். ஓகேவா? அப்போ உள்ளே இருக்கக்கூடிய நம்பர் பெருக்கிறோம். மூணு பெருக்கல் அஞ்சு பெருக்கல் ரெண்டு ரூட் ஆஃப் மூணு அஞ்சு பதினஞ்சு, பதினஞ்சு ரெண்டு முப்பது. இதுதான் அதனுடைய ஆன்சர். அடுத்த செகண்டு, ரூட் முப்பத்தி அஞ்சு வகுத்தல் ரூட் ஏழு. இது வரிசை பாருங்கள், வரிசை ரெண்டில் ஒன்று போல் இருக்கிறதுனால உள்ளே இருக்கிற நம்பர் நம்ம வகுத்துடலாம். முப்பத்தஞ்சு ஏழால் வகுக்கிறோம். ஒரு ஏழு ஏழு ஐ ஏழு முப்பத்தி அஞ்சு. அப்போ ஆன்சர் பார்த்தீங்கன்னா ரூட் அஞ்சு. அடுத்தது மூணாவது, கியூப் ரூட் ஆஃப் இருபத்தி ஏழு பெருக்கல் கியூப் ரூட் ஆஃப் எட்டு பெருக்கல் கியூப் ரூட் ஆஃப் நூற்றி இருபத்தி அஞ்சு. இப்போ கியூப் ரூட் ஆஃப் இருபத்தி ஏழுங்கும் போது இருபத்தி ஏழு இப்படி எழுதலாமா? மூணு இன்ட்டு மூணு இன்ட்டு மூணுன்னு எழுதலாமா? அடுத்து எட்டை எப்படி எழுதலாம்? ரெண்டா எட்டு எழுதலாமா? ரெண்டு பெருக்கல் ரெண்டு பெருக்கல் ரெண்டு எழுதலாமா? பெருக்கல் கியூப் ரூட் ஆஃப் நூற்றி இருபத்தஞ்சு அஞ்சு பெருக்கல் அஞ்சு பெருக்கல் அஞ்சு. இப்போ மூணு தடவும் ஒன்று போல் மூணு இருக்கிறதுனால நம்மளுக்கு இங்கே வரிசை மூணு தான் இருக்குது. அப்போ மூணு நம்பர் ஒன்று போல் இருந்துச்சுன்னா வெளியில் நம்ம மூணு எடுத்துடலாம். அடுத்து இதுலேயும் ரெண்டு வந்து மூணு தடவை இருக்கிறனால ஒரு ரெண்டு வெளில எடுத்துடலாம். அஞ்சு மூணு தடவை இருக்கிறனால அஞ்சு வெளில எடுத்துடலாம். இப்போ இது பெருக்கி போட்டோம்னா ஆன்சர் கிடச்சிரும். மூணு ரெண்டு ஆறு, ஆறு அஞ்சு முப்பது. அடுத்து நாலாவது, ஏழு ரூட் ஏ மைனஸ் அஞ்சு ரூட் பி, ஏழு ரூட் ஏ ப்ளஸ் அஞ்சு ரூட் பி. இது என்ன ஃபார்முலா வடிவத்தில் இருக்குது? A minus B into A plus B வடிவத்தில் இருக்கா? அதனுடைய ஃபார்முலா என்னது? A square minus B square is equal to A plus B into A minus B. ஏக்கு பதிலாக இங்கே ஏழு ரூட் ஏ ஸ்கொயர் மைனஸ் பிக்கு பதிலாக அஞ்சு ரூட் பி ஸ்கொயர். தனித்தனியாக ஸ்கொயர் பண்ணிக்கணும். ஏழை ஸ்கொயர் பண்ணும்போது நாற்பத்தி ஒன்பது, ரூட் ஏயை ஸ்கொயர் பண்ணும்போது இந்த ரூட்டாக அந்த ரெண்டும் கேன்சல் ஆகிட்டுனா நம்மளுக்கு ஏ கிடைக்குது. அடுத்து இங்கே அஞ்சு ஸ்கொயர் பண்ணும்போது இருபத்தி அஞ்சு, ரூட் பியை ஸ்கொயர் பண்ணும்போது ரூட்டு கேன்சல் ஆகிட்டு நம்மளுக்கு பி கிடைக்கும். சரி, அப்போ ஆன்சர் நாற்பத்தொம்பது ஏ மைனஸ் இருபத்தஞ்சு பி.
அடுத்து அஞ்சாவது ரூட் ஆஃப் இரநூத்தி இருபத்தஞ்சி பை எழுநூற்றி இருபத்தி ஒன்பது மைனஸ் ரூட் இருபத்தஞ்சி பை நூற்றி நாற்பத்தி நாலு வகுத்தல் ரூட் பதினாறு பை எண்பத்தி ஒன்று. இதுக்கு வேல்யூ என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரி, அப்போ ரூட் இரநூத்தி இருபத்தஞ்சிக்கு வேல்யூ என்ன அப்படின்னா பதினஞ்சு. சரியா? பதினஞ்சு ஸ்கொயர் தான் எவ்வளவு? இரநூத்தி இருபத்தி அஞ்சு. அப்போ நம்ம பதினஞ்சு இன்ட்டு பதினஞ்சுன்னு இதை எழுதிக்கலாமா? பதினஞ்சு இன்ட்டு பதினஞ்சு எழுநூற்றி இருபத்தி ஒம்பது வந்து டானா போட்டு வகுத்து பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ஏழு வரும். ஓகேவா? இருபத்தி ஏழு. அப்போ இருபத்தி ஏழு இன்ட்டு இருபத்தி ஏழு தான் என்னென்னா எழுநூற்றி இருபத்தி ஒன்பது. மைனஸ் இருபத்தஞ்சு எப்படி எழுதலாம்? அஞ்சு பேருக்கு அஞ்சுன்னு எழுதலாமா? நூற்றி நாற்பத்தி நாலு பன்னிரெண்டு பேருக்கு பன்னிரெண்டுன்னு எழுதலாமா? வகுத்தல் ரூட் ஆஃப் பதினாறு எப்படி எழுதலாம்? பதினாறு நாலு பேருக்கு நாலுன்னு எழுதலாமா? எண்பத்தி ஒன்று ஒன்பது பேருக்கு ஒன்பதுன்னு எழுதலாமா? இப்போ எல்லாமே இது வரிசை வந்து ரெண்டு தான், ஸ்கொயர் ரூட்டு தான். அப்போ ரெண்டு நம்பர் ஒன்று போல் இருந்துச்சுன்னா நம்ம ஒரு நம்பரை வெளியில் எடுத்துடலாம். பதினஞ்சுன்னு இதுக்கு எடுத்துடலாமா? இது இருபத்தி ஏழுன்னு போடலாமா? மைனஸ் இது அஞ்சுன்னு எழுதலாமா? இது பன்னிரெண்டுன்னு போடலாமா? வகுத்தல் இதுக்கு வந்து நாலுன்னு போடலாமா? இது வந்து ஒன்பதுன்னு போடுறோம். சரியா? இப்போ இருபத்தி ஏழுக்கும் பன்னிரெண்டுக்கும் மீச்சமாக கண்டுபிடிக்கிறோம். அப்போ இருபத்தி ஏழையும் பன்னிரெண்டையும் வகுத்து பாருங்கள். இருபத்தி ஏழு பன்னிரெண்டு, மூணாம் வாய்ப்பாடு ஒருத்தன் இங்கே ஒன்பது, இங்கே நாலு. அடுத்தது மூணாம் வாய்ப்பாடு ஒருத்தன் மூணு நாலு, இன்னும் மூணாவது ஒருத்த ஒன்று நாலு, இன்னும் நாலாம் வாய்ப்பாடு ஒருத்த ஒன்று ஒன்று. இதை பெருக்கணும். மூணு ஒன்பது, ஒம்பது மூணு இருபத்தி ஏழு, இருபத்தி ஏழு நாலால் பெருக்கணும் அப்படின்னா நூற்றி எட்டு. சரி, அப்போ இதற்கு மீச்சமாக என்னென்னா நூற்றி எட்டு. இந்த இருபத்தி ஏழை இப்போ நம்ம நூற்றி எட்டு எட்டு மாற்றணும். எந்த வாய்ப்பாடில் பெருக்கணும் நூற்றி எட்டு எட்டு மாறும்? நாலாம் வாய்ப்பாடுக்கு பெருக்கணும் நூற்றி எட்டு எட்டு மாறிடும். சரியா? அப்போ மேலேங்களே நாலால் பெருக்கணும். கீழே பெருக்கி இங்கே போட்டாச்சு. மேலே பெருக்கணும் பதினஞ்சு நாலு எவ்வளவோ அறுபது. மைனஸ் அடுத்தது இதை பெருக்கிறோம். பன்னிரெண்டை நூற்றி எட்டு எட்டு மாற்றணும். சரியா? பன்னிரெண்டை நூற்றி எட்டு எட்டு மாற்றணும்னா ஒன்பதால் பெருக்கிறோம். ஓகேவா? இப்போ ஐ ஒன்பது எவ்வளவு? நாற்பத்தி அஞ்சு வகுத்தல் நாலு பை ஒன்பது. அறுபதுலேருந்து நாற்பத்தஞ்சு கழிச்சோம் அப்படின்னா பதினஞ்சு பை நூற்றி எட்டு வகுத்தல் நாலு பை ஒன்பது. பதினஞ்சு பை நூற்றி எட்டு இந்த வகுத்தலை பெருக்கலை மாற்றணும் அப்படின்னா ஒன்பது பை நாலுன்னு ஆன்சரில் கிடைக்கும். இனி இப்போ அடி கொடுக்கலாமா? ஓர் ஒன்பது ஒன்பது, ஓர் ஒன்பது ஒன்பது, மீதி ஒன்று, ரெண்டு ஒன்பது பதினெட்டு. இனி இதை மூணாயிரம் படி அடி கொடுத்தோம்னா அஞ்சு, இதில் நாலு. இப்போ ஆன்சர் பார்த்தீங்கன்னா அஞ்சு பை நாலு நாலு பதினாறு. அவ்வளோதான் இந்த கணக்கு. Thank you.